ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுவதற்கு முன்னால் இந்த உலகத்திலே யாராவது வாழ்ந்திருக்கிறார்களா? அப்படி வாழ்ந்திருந்தால் அவர்கள் யார்? அவர்கள் எவ்வளவு காலம் வாழ்ந்தார்கள்? அவர்கள் எதன் காரணமாக அழிக்கப்பட்டார்கள் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அதிகமான சகோதரர்கள் நபிமார்களுடைய வரலாறை பற்றி எங்களுக்கு பதிவிடுங்கள், எங்களுக்கு சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் நபிமார்களுடைய வரலாறுகளை ஓடராக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து ஓடராக நாங்கள் பார்ப்போம். அதுவும் ஒரு பதிவுகளில் முழு நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லிவிட முடியாது, அது சாத்தியமற்ற விடயம். ஆகவே ஒவ்வொரு தொடராக நபிமார்களுடைய சீரிஸ் இன்ஷா அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடக்கம் ஒவ்வொரு சாப்டர் ஒவ்வொரு எபிசோடாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில் உலகத்திலே வந்த முதல் மனிதர், முதல் நபி ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சீரிஸை பார்ப்பதற்கு முன்னால ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுவதற்கு முன்னால் உலகத்திலே யார் வாழ்ந்தார்கள், எவ்வளவு காலம் வாழ்ந்தார்கள், அவர்கள் ஏன் அழிக்கப்பட்டார்கள் என்ற விடயத்தை தெளிவாக நாங்கள் பார்ப்போம். காரணம் என்னவென்றால், இன்று நான் பேசக்கூடிய இந்த விடயத்திற்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஆகவே இந்த விடயத்தை பற்றி நாங்கள் இந்த பதிவிலே தெளிவாக பார்ப்போம். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், ஜின் வர்க்கத்தையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்று கூறுகிறான். இதே போல குர்ஆன்ல ஏராளமான ஆயத்துகள்ல மனிதர்களை சொல்வதற்கு முன்னால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜின்களை கூறுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் கோடிக்கணக்கான படைப்பிடங்களை படைத்து அதுல பிரதானமான படைப்பாக மூன்று படைப்பிடங்களை படைத்திருக்கிறான். முதலாவது பிரதானமான படைப்பு மலக்குமார்கள், வானவர்கள். இவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே கூறும் பொழுது லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வயஃஅலூன மா யுமரூன். சூரா தஹ்ரீம்ல அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் இவர்களுக்கு எதை ஏவுகிறானோ அதற்கு இவர்கள் மாற்றம் செய்யவே மாட்டார்கள், எது இவர்களுக்கு ஏவப்படுகிறதோ அதை மட்டும் தான் இவர்கள் செய்வார்கள். சூரா அம்பியாவில் அல்லாஹ் கூறுகிறான், யுஸப்பிஹூன லைல வன்னஹார லா யஃப்துரூன், இரவு பகலாக சடைவடையாமல் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டு அல்லாஹ்வை துதித்துக் கொண்டு இந்த வானவர்கள் இருக்கிறார்கள். இந்த வானவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை ஒளியினால் படைத்திருக்கிறான். இவர்கள் உயர்ந்த ஒரு படைப்பினம். இந்த மலக்குமார்கள் எந்தவித தோற்றத்திலும் மாறக்கூடியவர்கள், ஆனால் நாய் பன்றியுடைய தோற்றத்தை தவிர.
இந்த மலக்குமார்களை பற்றி டெஃபினேஷன், வரைவிலக்கணம் சொல்லப்படுகிறது எப்படி என்றால், ஹல்குன் நூரானியுன் யதஷக்கலு பி அஷ்காலின் முக்தலிஃபத்தின் சிவல் கல்வி வல் ஹின்சீர். இவர்கள் ஒளியால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. இவர்கள் நாய் பன்றியை தவிர ஏனைய தோற்றத்திலே மாறக்கூடியவர்கள். இவர்களுக்கு மாறக்கூடிய சக்தியை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் உயர்ந்த படைப்பு. அதற்கு அடுத்த இரண்டாவது படைப்பு யார் என்று பார்த்தால் அவர்கள் தான் ஜின்கள். இந்த ஜின்கள்ல முஃமினான வகையும் இருக்கிறார்கள், நிராகரிப்பாளர்களும் இருக்கிறார்கள். நிராகரிப்பாளர்களுக்கு தான் ஷைத்தான் என்று சொல்லப்படும், நல்லவர்களுக்கு முஃமினான ஜின் என்று சொல்லப்படும். ஏற்கனவே நான் ஜின்களை பற்றி ஒரு பதிவிலே பேசியிருக்கிறேன். அந்த பதிவை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அருமையானவர்களே, இந்த ஜின்கள்ல கெட்டவர்கள் தான் ஷைத்தான்கள். இவர்கள் மலக்குமார்களுக்கு நேர் மாற்றமானவர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே இவர்களை பற்றி சொல்லும் பொழுது வஹலக்கல் ஜான்ன மிம்மாரிஜிம் மின்னார், இந்த ஜின்களை அல்லாஹ் நெருப்பினால் படைத்ததாக கூறுகிறான். ஜின்கள் நெருப்பினால் படைக்கப்பட்டவர்கள். இந்த ஜின்களுக்கு எல்லாவித தோற்றத்திலும் மாற முடியும். இவர்களை பற்றி வரைவிலக்கணம் சொல்லப்படுகிறது. ஹல்குன் நாரியுன் யதஷக்கலு பி அஷ்காலின் முக்தலிஃபத்தின் ஹத்தல் கல்பி வல் கின்சீர். இவர்கள் நெருப்பால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. இவர்கள் நாய் பன்றி முதற்கொண்டு எல்லாவித தோற்றத்திலும் மாற முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக கண்ணியமானவர்களே, மூன்றாவது படைப்பு தான் மனிதர்கள். இந்த ஜின்களுடைய கெட்டவர்கள் எப்பொழுதுமே மனிதர்களுடைய உள்ளத்திலே ஊசலாட்டங்களை போட்டுக்கொண்டு தான் இருப்பார்கள். நல்ல விடயத்தை செய்ய விட மாட்டார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே இந்த ஷைத்தான்களை பற்றி சொல்லும் பொழுது இன்ன ஷைத்தான கானலில் இன்சானி அதுவம் முபீனா, நிச்சயமாக ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்க விரோதியாக இருக்கிறான் என்று அல்லாஹ் கூறுகிறான். அது மட்டுமல்லாமல் வமை யஅஷு அன் திக்ரிர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை புறக்கணித்து யார் இந்த உலகத்திலே வாழ்கிறாரோ நுகையித் லஹு ஷைத்தானன் ஃபஹுவ லஹு கரீன், அவனுக்கு நாங்கள் ஒரு ஷைத்தானை சாட்டி விடுவோம், அந்த ஷைத்தான் இந்த மனிதனுக்கு நண்பராக மாறிவிடுவான் என்று அல்லாஹ் கூறுகிறான். நண்பனாகிவிட்டால் அவன் செய்யக்கூடிய எல்லா விடயமும் கெடுதியாகத்தான் இருக்கும். ஆகவே கண்ணியமானவர்களே, இந்த ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்க விரோதியாக இருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே இன்னொரு இடத்திலே கூறும் பொழுது அஷ்ஷைத்தானு யஇதுகுமுல் ஃபக்ர வயமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை தான் வாக்களித்துக் கொண்டிருப்பான். எப்பொழுதுமே செலவழிக்க, அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்க விடமாட்டான். வயமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, கெடுதியை ஏவி கொண்டிருப்பான். குறிப்பாக கஞ்சத்தனத்தை உங்களுக்கு ஏவி கொண்டிருப்பான். உங்களுக்கு செலவழிப்பதற்கு இவன் விடமாட்டான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே ஷைத்தான்களை பற்றி கூறுகிறான். அருமையானவர்களே, இப்படியாப்பட்ட பிரதானமான மூன்று படைப்புகளை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான். இந்த மலக்குமார்களுடைய தன்மையையும் அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான், ஷைத்தானுடைய தன்மைகளையும் அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான். மலக்குமார்களுடைய தன்மை, அவர்களுடைய குணங்களை யார் அதிகமாக எடுத்து நடந்து உலகத்தை வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறாரோ அவர்கள் சொர்க்கவாதிகள். ஷைத்தானுடைய குணத்தை தங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்து மனம் போகக்கூடிய போக்கிலே யாராவது உலகத்திலே வாழ்ந்தால் அவருடைய நிலைமை பயங்கரமானது, அவர் நரகவாதியாக மாறிவிடுகிறார். காரணம் என்ன? ஷைத்தானுடைய குணம் வந்தால் உலகத்திலே பாவத்தை தான் அதிகமாக செய்து கொண்டிருப்பார். அருமையானவர்களே, இந்த மூன்று படைப்புகள்ல மலக்குமார்களை விட்டு விடுவோம். இந்த ஜின் இனம் குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களையும் ஜின்களை பற்றி கூறும் பொழுது எப்பொழுதுமே ஜின்களை முற்படுத்திவிட்டு இரண்டாவதாகத்தான் மனிதனை கூறுகிறான். அதற்கு என்ன காரணம் என்றால், குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் சொல்லக்கூடிய கருத்து, உலகத்தில் மனிதன் படைக்கப்படுவதற்கு முன்னால் அல்லாஹ் ஆரம்பத்தில் ஜின்களை தான் படைத்தான். ஜின்கள் தான் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். சூரா பக்ராவுடைய ஆயத் இதற்கு ஆதாரமாக இருக்கிறது. அது என்ன? வைத கால ரப்புக லில் மலாயிகதி இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்தி கலீஃபா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களிடத்திலே நான் என்னுடைய பிரதிநிதியை இந்த உலகத்திலே படைக்க போகிறேன் என்று சொன்ன நேரத்தில் மலக்குமார்கள் என்ன சொன்னார்கள்? அத்தஜஅலு ஃபீஹா மையுஃப்ஸிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா. உலகத்தில் குழப்பங்களை உண்டு பண்ணக்கூடிய, இரத்தத்தை ஓட்டக்கூடிய ஒரு படைப்பையா அல்லாஹ் நீ படைக்க போகிறாய் என்று மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். மலக்குமார்களுக்கு எப்படி குழப்பங்களை உண்டு பண்ணக்கூடிய, இரத்தத்தை ஓட்டக்கூடிய படைப்பினங்களை பற்றி தெரிந்திருக்க முடியும்? இந்த ஆயத்துக்கு கீழால் இவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னவென்றால், மார்க்க அறிஞர்கள் குர்ஆன் விரிவுரையாளர்கள் என்ன சொல்றாங்கண்டா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைப்பதற்கு முன்னால் இந்த உலகத்தில் ஜின்களை படைத்து வாழ வைத்தான். அவர்கள் ஆரம்பத்தில் அல்லாஹ்வை இபாதத் செய்து கொண்டு வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். போக போக அவர்கள் அப்படியே மனோ இச்சையை பின்பற்றி அல்லாஹ்க்கு மாறு செய்ய ஆரம்பித்தார்கள். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜின்களை அப்படியே கைது செய்வதற்காக வேண்டி மலக்குமார்களுடைய படையை அனுப்பினான். இந்த ஜின்கள் அது மட்டுமல்லாமல் உலகத்திலே குழப்பங்களை உண்டு பண்ண ஆரம்பித்தார்கள், கொலை செய்ய ஆரம்பித்தார்கள், இரத்தத்தை ஓட்ட ஆரம்பித்தார்கள். அல்லாஹ் இவர்களை தண்டிக்க நாடி மலக்குமார்களுடைய ஒரு பெரும் படையை இவர்களிடத்திலே அனுப்பி வைத்தார். இதன் மூலமாக பல ஜின்கள் அப்படியே கொல்லப்பட்டார்கள், பலர் அப்படியே சிறை பிடிக்கப்பட்டார்கள், பலர் அப்படியே ஓடி ஒளிந்து விட்டார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விடயத்தை அறிந்த மலக்குமார்கள் தான் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா அல்லாஹ், ஏற்கனவே ஒரு படைப்பை படைத்து அவர்கள் உலகத்திலே குழப்பத்தை உண்டு பண்ணினார்கள், இதே போல இன்னொரு படைப்பை நீ படைக்க போறியா யா அல்லாஹ் என்று மலக்குமார்கள் இந்த ஜின்களுடைய விடயத்தை அறிந்ததற்கு பிறகுதான் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். ஆக கண்ணியமானவர்கள், இந்த ஆயத்தின் மூலமாக விளங்குது என்ன? மலக்குமார்கள் நேரத்தோட இந்த ஜின்களுடைய அட்டூழியங்களை பற்றி அறிந்திருந்தார்கள். உலகத்தில் ஜின்கள் ஆரம்பத்தில் வாழ்ந்திருந்தார்கள். இதை வைத்து தான் அல்லாஹ்விடத்திலே மீண்டும் கேட்கிறாங்க, அது போல ஒரு படைப்பை நீ படைக்க போறியா யா அல்லாஹ் என்பதாக. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் மலக்குமார்கள் கேட்ட விடயத்தை அல்லாஹ் சூரா பக்கராவில் தெளிவாக குறிப்பிடுகிறான். ஆக கண்ணியமானவர்களே, ஆரம்பத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்படுவதற்கு முன்னால், மனித வர்க்கம் உருவாக்கப்படுவதற்கு படைக்கப்படுவதற்கு முன்னால் இந்த உலகத்தில் ஜின்கள் வாழ்ந்தார்கள். முஃமினான ஜின்களும் இருந்தார்கள், நிராகரிப்பாளரான ஜின்களும் இருந்தார்கள். அந்த கைது செய்யப்பட்ட ஜின்களிலே ஒருவன் தான் இப்லீஸ் என்பவன். சில ஜின்களை மலக்குமார்கள் கைது செய்தார்கள். அந்த கைது செய்யப்பட்டவர்களில் தான் இப்லீஸ், இந்த ஜின் இனத்துடைய ஷைத்தான்களுடைய தலைவன் இப்லீஸ் இருந்தான். இவன் கைது செய்யப்பட்டு மலக்குமார்கள் வானலோகத்திற்கு இவனை அழைத்துச் சென்றார்கள். அதற்கு பிறகு இவன் வானத்தில் இருக்கும் பொழுது தன்னை மாற்றிக்கொண்டு இபாதத் செய்து அதிகமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடியவனாக மாறினான். இவனுடைய வணக்க வழிபாடுகளை பார்த்து மலக்குமார்களை ஆச்சரியப்படும் அளவுக்கு இவனுடைய இபாதத்துகள் இருந்தது. அல்லாமா இப்னு கசீர் கஸஸுல் அம்பியா என்ற கிதாபில் இதை பற்றி தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். அதற்கு பிறகு தான் கண்ணியமானவர்களே அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்ததற்கு பிறகு சுஜூத் செய்ய சொன்ன பொழுது எல்லா மலக்குமார்களும் சுஜூத் செய்தார்கள். இப்லீஸ் மட்டும் சுஜூத் செய்யவில்லை. எனவே இந்த பதிவுல நாங்கள் பார்த்த விடயம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் மிக நெருங்கிய அளவுக்கு தொடர்புபடுகிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பதிவுகளில் நபிமார்களுடைய வரலாறுகளை தெளிவான ஆதாரத்துடன் தெளிவாக முழுமையாக பார்ப்போம். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.